வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, கோடை விடுமுறை குதூகலமாக சென்று கொண்டிருக்கிறதா? இந்த கோடை விடுமுறையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க இருக்கிற கதை திருமாலின் அவதாரமான கிருஷ்ணனின் கண்ணனின் பால பருவத்தில் நடைபெற்ற ஒரு கதை. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை போற்றி பாடுவார் திருப்பாவையில். அந்த குன்று குடையாய் எடுத்த கதையை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். அதாவது அவர்கள் கண்ணன் வாழ்ந்த இடம் ஆயர்குலம். அங்கே அவர்கள் ஆடு மாடுகளை வைத்து அதனை தொழிலாக நடத்தி வந்தார்கள். அப்பொழுது அதுக்காக வருடா வருடம் ஒரு விழா எடுக்கிறது வழக்கம். இந்திரனுக்கு வந்து ஒரு விழா எடுக்கிறது வழக்கம். கண்ணனின் தந்தை நந்தகோபர் தான், அந்த வளர்ப்பு தந்தையான நந்தகோபர் தான் அங்கே ஆயர்குல மக்களின் தலைவர். அவர் என்ன செய்கிறாரு, இந்திரனுக்கு விழா எடுக்கிறதுன்னு எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறார். அப்போ பேசும்போது கண்ணன் சிறுவனாக இருந்தாலும் கண்ணன் சொல்கிறான், நமக்கு வேண்டிய உணவு மற்ற பொருட்கள் எல்லாத்தையும், நம் கால்நடைகளுக்கு தேவையான ஆடு மாடுகளுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த கோவர்த்தன மலை தான் தருகுது. அதனால இந்த வருஷம் ஏன் நம்ம கோவர்த்தன மலைக்கு பூசப்படக்கூடாது அப்படின்னு கேட்குறாப்புல. அவருடைய கேள்வியில் இருந்த நியாயத்தை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அதனால நந்தகோபரும் சின்னவனாக இருந்தாலும் கண்ணனோட பேச்சை கேட்டுக்கிறார். சரி, இந்த வருஷம் கோவர்த்தன மலைக்கு பூசை போடுவோம் அப்படின்னு பூசை போடுறாப்புல. பூசை போட்டு கோவர்த்தன மலையை எல்லாரும் வணங்குறாங்க. அப்படி வணங்கி கொண்டாடுகிற செய்தி இந்திரனுக்கு போகிறது. தனக்கு எடுக்க வேண்டிய விழாவை கோவர்த்தன மலைக்கு எடுத்து விட்டார்கள் அப்படின்னு தெரிஞ்சோடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. கோபம் வந்தோடனே வருணனை கூப்பிட்டு நீ மழையா பொழி அப்படின்னு சொல்லி மேகங்களை ஏவி விட்டு மழையா பொழிய சொல்கிறார். உடனே அங்கே அந்த பகுதியில் ஃபுல்லாக மழையாக பெய்யுது. ஆயர்குல மக்கள் எல்லாம் திண்டாடுறாங்க, கால்நடைகள்லாம் திண்டாடுகிறது. அப்போது கண்ணன் என்ன செய்கிறாப்புல, அந்த கோவர்த்தன மலையவே அப்படியே தூக்கி க சுண்டு விரலால் தூக்கி மேலே நிறுத்துறாப்புல. நிறுத்தினோன்னே அதுக்கு கீழே எல்லாரும் வந்துக்கிறாங்க, வாழ்க்கை நடத்துகிறாங்க. ஒரு ஏழு நாள் கிட்ட மழை பெய்யுது. அப்படியும் ஒருத்தருக்கும் ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் கண்ணன் பார்த்துக்கிறாப்புல. அதை பார்த்தோன்னே இந்திரனுக்கு புத்தி வருது. ஆகா, நாம் வந்து திருமாலின் அவதாரமான கண்ணனோட இல்லையா போட்டி போட்டுட்டோம், அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி வந்து மன்னிப்பு கேட்குறாப்புல. மன்னிப்பு கேட்ட பிறகு மறுபடியும் எல்லா மழை நிற்குது, வெள்ளம் வடியுது, எல்லாரும் அவங்கவுங்க இருப்பிடத்துக்கு திரும்புகிறாங்க. அவர் வந்து குன்றை வந்து கீழே வச்சிடுறார். இது வந்து ஒரு நமக்கு உணர்த்துகின்ற பாடம் ஒன்று உண்டு. அதாவது நாம் இயற்கையை போற்றினால் இயற்கை நம்மை பாதுகாக்கும். இப்போ அவங்க கோவர்த்தன மலையை போற்றினார்கள். கோவர்த்தன மலை அவர்களை வெள்ள காலத்தில், பேரிடர் காலத்தில் அவர்களை காத்தது. இப்போ நம்ம சுனாமி வந்தபோது கூட கர கடற்கரையோரமாக இருந்த அலையாத்தி காடுகள் சுனாமியின் வேகத்தை குறைத்தன அப்படின்னு படித்தோம்.
செய்தித்தாள்கள்லாம் படித்தோம். ஆக நாம் வந்து இயற்கையை போற்ற கற்க வேண்டும். அதனால் நம்ம குழந்தைகளாக இருக்கும்போது எங்கெல்லாம் மரம் இருக்கோ, எங்கெல்லாம் இயற்கை இருக்கோ அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதை தவிர நாமும் நம்மாலானவரை நமது தெருவில் நடலாம், நம்ம வீட்டில் நடலாம், நம்ம பள்ளிக்கூடத்தில் நடலாம், நம்ம கோயிலில் நடலாம், நம்ம பூங்காக்களில் நடலாம். எங்கெல்லாம் நட முடியுமோ அங்கெல்லாம் மரங்களை நடலாம். அப்படி அதிகமாக மரங்களை நட்டு இயற்கையை நாம் பேணினோம் என்றால், இயற்கையை பராமரித்தோம் என்றால், இயற்கையை போற்றினோம் என்றால் இயற்கை நம்மை பாதுகாக்கும். இதுதான் கண்ணன் கோவர்த்தன மலையை குன்றாக தூக்கி நமக்கு நடத்திய பாடம். ஆகவே நாம் இயற்கையை போற்றி அதனை வணங்க கற்போம், இயற்கையை பராமரிப்போம். அதற்காக இயன்ற இடங்களெல்லாம் ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். இப்படித்தான் அறம் செய்யணுங்கிறது இல்லை, ஏதாவது ஒரு விதத்தில் வரம் அறம் செய்யலாம் அப்படின்னு. அவர் அறம் செய்வதற்கு சொன்னதை நாம் மரம் வளர்ப்பதற்கும் பயன்படுத்தலாம். எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் மரம் நட்டு, வெறுமனே மரம் நட்டுட்டு விட்டுறக்கூடாது, அதை தண்ணி ஊற்றி பராமரித்து மரமாக்கணும். இப்படி மரமாக்கினோம் என்றால், இயற்கையை பேணினோம் என்றால் இயற்கை பேரிடர் காலங்களில் நம்மளை பாதுகாக்கும். எனவே இயன்றவரை மரங்களை நடுவோம், அதன் மூலம் நல்ல பல பலன்களை பெறுவோம் என்று கூறி நீங்கள் இதே மாதிரி நிறைய மரம் வளர்க்கணும்னு கேட்டுக்கொண்டு அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.